kitchen vasthu, சமையலறை எப்படி இருக்க வேண்டும்? சமையலறையில வந்து உங்களுக்கு அடுப்படியினுடைய மேடையினுடைய உயரம் முப்பது டு முப்பத்தோரு இன்ச்சுக்கு மேலே அமைக்காதீங்க. தமிழ்நாட்டினுடைய பெண்கள் நல்ல வந்து சிந்தனையாளர்கள். உயரம் சற்று குறைவாக இருப்பதால் அடுப்படியினுடைய மேடை நீங்கள் வைக்கும்போது ரொம்ப உயரமாக கண்டிப்பாக அமைக்கக்கூடாது. ஸோ டேபிளுடைய உயரம் கிரானைட்டோடு சேர்த்து முப்பது டு முப்பத்தி ஓரு இன்ச்சு. இது ஏதாவது கணக்கு இருக்கா? உண்டு, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அக்னி மூலையிலையும் அடுப்படி அமைங்க. இங்கே kitchen வச்சிருக்கிறத அக்னி மூலையில், அதனுடைய அடுப்பை அக்னி மூலையில் வைங்க. அந்த ரூமுக்கு ஈசான மூலையில் சிங்க் வைங்க. அந்த ரூமுக்கு கன்னி மூலையில் கிரைண்டர், மிக்சி, எலக்ட்ரிக்கல் ஓவன் மற்றும் ஃப்ரிட்ஜு வச்சுக்கோங்க. அடுப்படிக்கு நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னாக்கா ஒரு பெண் வருவா, அழகான பெண், அதுதான் மகாலட்சுமி. சுத்தம் பண்ணி வைங்க. அழகாக வச்சுக்கிட்டீங்கன்னா அழகாக உங்களை வந்து வச்சுக்குவா. வணக்கம்.